வணக்கம் மகளே. சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை அளிப்பதாக யூடியூபரான திவ்யா மீது புகார் அளித்த சித்ராவும் தற்போது போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு, பகீர் பின்னணி, இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சமூக ஆர்வலரும் யூடியூபருமான சித்ரா திவ்யா கள்ளச்சி மீது பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதாவது திவ்யா கள்ளச்சி குழந்தைகளை வீட்டில் அடைத்து வைத்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுத்து வருகிறார் எனவும், அதனை வீடியோவாகவும் எடுத்துள்ளார் எனவும், மேலும் அந்த வீடியோவை வைத்து பல பேருக்கு அனுப்பி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறார் எனவும், சிறுவர்களின் ஆபாச வீடியோக்களை வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பியுள்ளதோடு தவறான உறவுக்கும் சிறுவர்களை அனுப்பி வைத்துள்ளார் எனவும் அவர் குற்றம் சாட்டினார். அது மட்டுமின்றி திவ்யாவின் செல்போனில் பல ஆபாச வீடியோக்கள் உள்ளது எனவும், இதற்காகவே ஒரு வாட்ஸ்அப் குரூப் செயல்படுவதாகவும், அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் மேலும் சில யூடியூபர்கள் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியும் இருந்தார். இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகாரும் செய்யப்பட்டது. இந்த புகாரை தொடர்ந்து போலீசார் விசாரணையை தொடங்கினர். இந்த நிலையில்தான் தற்போது நான்கு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். திவ்யா கள்ளச்சி, கார்த்தி, சித்ரா, ஆனந்த் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். இவர்கள் மீது போக்சோ உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எதற்காக புகாரளித்த சித்ராவையும் இவர்கள் போக்சோ சட்டத்தில் கைது செய்தார்கள் என மக்கள் குழம்பி போயுள்ள நிலையில்தான் தற்போது சித்ரா குறித்து பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சித்ரா யாரு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போதுதான் மாடலான மகளை திருமணம் செய்து தருவதாக கூறி பத்து ஐடி மாப்பிள்ளைகளை ஏமாற்றி இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு மோச மோசடி செய்து சிறைக்கு சென்று வந்த வாடகை தாய்தான் மக்கள் பார்வை சித்ரா. அதாவது திவ்யா மீது புகார் அளித்த இந்த சித்ரா ஏழு வருடங்களுக்கு முன்பு சேலத்தில் திருமண மோசடி வழக்கில் சிக்கி குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைக்கு சென்று வந்திருக்கிறார். இவர்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பரபரப்பான ஒரு பேட்டியும் கொடுத்திருக்கிறார். இதை தொடர் தொடர்ந்து அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார்கள். இதில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. அதாவது என்ன நடந்துச்சுன்னா, யூடியூப்ல திவ்யா கள்ளச்சியும் கார்த்தியும் சேர்ந்து பல வீடியோக்களை வந்து வெளியிட்டு அதன் மூலமாக வருவாய் சம்பாதிச்சிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு சித்ரா வந்து அறிமுகமாயிருக்காங்க. சித்ரா வந்து கார்த்திகிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து திவ்யா கள்ளச்சி வந்து ரெண்டு சிறுவர்களோட வந்து நெருக்கமாக இருப்பது போல நீ வீடியோ எடுத்து தந்தா நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஆசை வார்த்தை கூறியிருக்காங்க. இந்த மாதிரி சித்ரா நமக்கு லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரான ஹவுசிங் போர்டு ஆனந்துக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி திவ்யா கள்ளச்சியோட ஒரு ரெண்டு பசங்க சின்ன பசங்க இருக்கிற மாதிரி நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வேணும், அதுக்கு யாராவது ரெண்டு பசங்களை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஹவுசிங் போர்டு ஆனந்துக்கிட்ட வந்து உதவி கேட்டிருக்காரு. அவரும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு சிறுவர்கள் அழைச்சிட்டு அவருடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு சிறுவர்களையும் வந்து திவ்யா கள்ளச்சி வந்து நெருக்கமாக இருப்பது போல அவங்கள வச்சு அவங்களுக்கே தெரியாமல் அதை ஆபாச வீடியோவாகவும் எடுத்திருக்காங்க. அந்த ஆபாச வீடியோவை சித்ராவுக்கு அனுப்பி வச்சு அவர் ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கிட்டாரு. அந்த ஆபாச வீடியோவை திவ்யாவிடம் காட்டி திவ்யா கிட்ட வந்து பணம் கேட்டி மிரட்டியிருக்காங்க சித்ரா. ஆனால் சித்ரா வந்து ஆனால் திவ்யா கள்ளச்சியோ என்கிட்ட பணம் இல்லை, நான் பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் இதை வந்து பொழு இந்த விஷயத்தை நான் வந்து பெருசாக பெருசு பண்ணிடுவேன், இதை வந்து நான் பொது தளத்தில் வந்து பரப்பி விட்டு உன் மீதே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நான் புகார் அளிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த எந்த விதமான மிரட்டலுக்கும் திவ்யா கள்ளச்சி அசரவே இல்லை. நீ என்ன பண்ணுவியோ பண்ணிட்டு போ, நான் என் மேலே எந்த விதமான தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் சித்ராவோ ரொம்ப நல்லவ மாதிரி திவ்யா கள்ளச்சி இந்த மாதிரி சிறுவர்களை வைத்து பாலியல் தொழில் செய்கிறதாகவும் அவங்களோட நெருக்கமாக இருப்பதாகவும் வந்து ஒரு பேட்டியே கொடுத்துருக்காங்க. தைரியமாக பேட்டி கொடுத்துருக்காங்க. அது போக நிறைய யூடியூப் சேனலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க. பத்தாத குறைக்கு வந்து தேவையில்லாமல் உதயா சுமதியும் இந்த விவகாரத்தில் இழுத்து விட்டுருக்காங்க. அந்த பெண்ணோடையும் வந்து ரேட் பேசின ஆடியோ இருந்துச்சு, அதையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணையும் தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்குள்ளே இழுத்து விட்டுருக்காங்க. இப்போ நடந்த இந்த விவகாரம் எல்லாத்துக்குமே வந்து மூல காரணமே வந்து சித்ரா தான் அப்படிங்கிறத தெரிஞ்சதை அடுத்து தான் நாங்கள் அவர் மீதே வந்து போக்சோ சட்டத்தில் வந்து வழக்கு பதிவு செய்து அவரையே வந்து நாங்கள் கைது செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி போலீஸார் திடுக்கிடும் தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதையடுத்து தான் சிறுவர்களுடைய இந்த ஆபாச பட விவகாரம் தொடர்பாக திவ்யா, அவருடைய காதலான கார்த்திக், கார்த்தியோடைய நண்பனான ஆனந்த், அதுக்கப்புறம் இந்த எல்லாத்துக்கும் மூல காரணமான சித்ரா ஆகிய நான்கு பேருமே தற்போது போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கிறதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. யாரோட தான் நம்புறதுனே தெரியல. யார் பேட்டி கொடுத்தாலும் இவங்க சொல்கிறதான் கரெக்டு, அவங்க சொல்கிறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ம்.